கண்டிப்பா ஈரானை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு இஸ்ரேல் கடும் கோபத்தில் இருக்கிறது. இந்த சமயத்துல இந்தியர்களுக்கு வெளியுறவுத்துறை ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. iran மீது இஸ்ரேல் நேற்று முதல் ஏவுகணை தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. நேற்று இரவு இருநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசியிருக்கிறது. iran தொடர்ந்து ஏவுகணைகளை வீசுவதால் இஸ்ரேலிய குடிமக்கள் தற்போது வெடிகுண்டு முகாம்கள்ல பாதுகாப்பாக இருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பும் தாக்குதல் நடத்துவதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் வீசப்படுவதால் அந்த நாட்டுல சைரன்கள் தொடர்ந்து ஒலித்து வருகின்றன. சுமார் பத்து மில்லியன் பொதுமக்கள் ஈரானிய ஏவுகணைகளால் குறிவைக்கப்படுவதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் தரைவழி மற்றும் வான்வெளி தாக்குதல்களை நடத்தி வருகிறது. முன்பாக ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உட்பட ஹிஸ்புல்லா அமைப்பின் ராணுவ கமாண்டர்கள் கொல்லப்பட்டார்கள். ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான இஸ்ரேலின் இந்த தாக்குதலை கண்டித்து iran வான்வெளி தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. இதுவரை iran நடத்தியுள்ள ஏவுகணை தாக்குதல்ல இஸ்ரேல்ல நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இருந்தாலுமே பல ஏவுகணைகளை இஸ்ரேல் ராணுவம் இடைமறித்து தகர்த்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில ஈரானுக்கு அவசியமின்றி செல்ல வேண்டாம் என இந்தியர்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இஸ்ரேல் மீது ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து இந்திய மக்கள் விழிப்போடு இருக்கவும் உள்ளூர் அதிகாரிகளின் அறிவுறுத்தலின்படி பாதுகாப்பு நெறிமுறைகளை பின்பற்றவும் தூதரகம் அறிவுறுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் விடுத்துள்ள அறிக்கையில, தயவு செய்து எச்சரிக்கையோடு இருங்கள், iran நாட்டிற்கு தேவையற்ற பயணங்களை தவிர்க்க வேண்டும், பாதுகாப்பு முகாம்களுக்கு அருகில் இருங்கள், தூதரகம் நிலைமையை தீவிரமாக கண்காணித்து வருகிறது, மேலும் இந்தியர்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இஸ்ரேலிய அதிகாரிகளோடு தொடர்பில் உள்ளது என்று தூதரகம் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கு. ஏதேனும் அவசர நிலை ஏற்பட்டால் தூதரகத்தின் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் ஹெல்ப்லைனை தொடர்பு கொள்ள வேண்டும் என தொலைபேசி எண்களையுமே தெரிவித்திருக்கிறது. அதனை நாம் தற்போது திரையில் பார்க்கலாம். ஈரானுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என இஸ்ரேல் எச்சரித்துள்ள நிலையில எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தப்படலாம் என்பதனால் இந்தியர்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. மேலும் இஸ்ரேல் பதிலடி கொடுத்தால் நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு iran தெரிவித்திருக்கிறது. எங்களுடைய தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தால் இஸ்ரேல் முழுவதும் தாக்குதல் நடத்துவோம் என iran எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. iran அனைத்து படைகளின் தலைவர் முகமது பஹேரி பகிரங்க எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மேலும் america, ஐரோப்பாவால் கூட அடக்க முடியாத இஸ்ரேலை அடக்குவோம் என iran பகிரங்க ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதனால் அங்கு போர் பல மடங்கு தீவிரமாகும் என அஞ்சப்படுகிறது.